ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உங்களுக்கு எல்லோருக்குமே பிடிக்கக்கூடிய ரெசிபி தாங்க. இப்போ வந்து ஸ்வீட் ரெசிபிலே சேமியா பாயாசம்னா யாருக்குமே பிடிக்காத இருக்காதுங்க. அதுவும் வீட்டில் வந்து கரெக்டான அளவோடு செய்து சாப்பிட்டா மட்டும்தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த அளவு தெரியலன்னா கவலையே வேண்டாங்க. அதுக்கு இப்போ செய்ய போகிறது ராயல் சேமியா பாயாசம் மிக்ஸ் தாங்க. இது ரெடிமேட்டாகவே கிடைக்கிது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மளிகை கடைங்கள்லாம் வந்து கிடைக்கிது. ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்கெட்லேயே போட்டிருப்பாங்க பாலில் வந்து வேக வைக்க சொல்லி. நீங்கள் வந்து பாலில் வேக வைக்காதீங்க. வேறு எந்த மாதிரி வேக வச்சா இந்த சேமியா வந்து நல்லா வெந்து டேஸ்ட்டாக ருசியாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேங்க. ஒரு சிலர் பாலில் வேக வச்சு வேகாமல் போயிருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோங்க. இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோவில் எப்படி தெளிவாக இந்த சேமியா பாயாசத்தை செய்யலான்ட்டு. இப்போ ரெடிமேட் சேமியா, அதாவது ராயல் சேமியா பாயாசம் மிக்ஸ் தாங்க இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். சின்ன பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன். இதில் பெரிய பாக்கெட்டுமே இருக்குது. நான் வந்து இன்றைக்கி 3 பேருக்கு தான் இந்த பாயாசம் மிக்ஸுக்காக செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதில் என்னென்னலாம் கலந்துருக்காங்க, இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த சின்ன பாக்கெட் வந்து ஒரு 4 பேர் வந்து நார்மலாக சாப்பிட்லாங்க. நல்லா பாயாசம் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தால் 2 பேர் சாப்பிட்டுடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் என்னெல்லாம் கலந்துருக்காங்கன்னு பாருங்கள். சேமியா வந்து நல்லா வறுத்துருக்காங்க, அதனால் கொஞ்சம் ரெட் கலரில் இருக்குது. இதில் வந்து ஏலக்காய் சேர்த்துருக்காங்க. நான் எடுத்து காட்டுறேன். ஏலக்காய் வந்து நல்லா பொடிச்சு போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து முந்திரி பருப்பு வறுக்கவே தேவையில்லை, அதையும் இதில் வறுத்து சேர்த்துருக்காங்க. முந்திரி பருப்பு வறுக்கிற வேலையும் இல்லை, ஏலக்காய் தட்டி போடுற வேலையும் இல்லைங்க. இதில் திராட்சையுமே வந்து இதில் சேர்த்துருக்காங்க. அடுத்ததாக வந்து இதில் சர்க்கரை வந்து சேர்த்துருக்காங்க. இது கூட வந்து கொஞ்சமாக பால் பவுட்ருமே மிக்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. நம்ம பாயாசம் வச்சா என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே இதில் ரெடிமேடாக வந்துடுது. நமக்கு எதுவுமே கலக்க தேவையில்லை. இதை எப்படி தயார் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது தயார் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. 10 நிமிஷம் போதுங்க. உடனடியான சேமிய பாயாசத்தை வச்சு வீட்டில் இருக்கிறவங்களுடைய அசத்தலாம். ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி மிக்ஸ் வாங்கி பாயாசம் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த பாயாசம் மிக்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஆனால் பாக்கெட்டில் போட்டிருப்பாங்க அரை லிட்ரு தண்ணி சேர்க்க சொல்லி. நான் 400 கிராம் அளவுக்கு தான் இன்றைக்கி தண்ணி தாங்க சேர்க்குறேன். அந்த தண்ணி கொதிக்கட்டும்னு இந்த தண்ணியில் வந்து அந்த சேமியா மிக்ஸை கொட்டிக்கலாம். நீங்கள் பாலில் செய்தீங்கன்னா இந்த சேமியா வந்து குழையாதுங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு, இந்த பாலை வந்து கொதிக்க வச்சு அதில் கொட்டி கிளறுவாங்க. அந்த சேமியா அப்படியே தான் இருக்கும், குழையாது. ஏன்னா சர்க்கரைலாம் சேர்க்கறதுனால அந்த பாலில் வந்து ஏறிடும், உங்களுக்கு வந்து குழையாது. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இதை வந்து கரண்டியால் நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா கொதித்து அந்த சேமியாலாம் கொஞ்சம் குழஞ்சிட்ருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிடுதுங்க. இப்போ இதில் வந்து தேவைக்கேற்ப பால் சேர்க்க போகிறேன். ஒரு டம்ளர் பால் அளவுக்கு நல்லா காய்ச்சி வச்சுருக்க பாலை தான் இன்றைக்கி பசும்பால் இதில் சேர்க்குறேங்க. உங்களுக்கு பால் வேண்டான்னா நீங்கள் அப்படியே பாயாசத்தை பரிமாறிக்கலாம். பால் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஆல்ரெடி இதில் வந்து பால் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. இப்போ இது நல்லா ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. இதுக்கு சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் பால் சேர்த்தா அந்த பாலுக்கு ஏற்ற சர்க்கரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக பாலுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து சர்க்கரை அரை இனிப்பு தாங்க இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இந்த பாலும் பாயாசம் மிக்ஸோட நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பரிமாறிடலாம். சூடாக தேவைப்பட்டால் சூடாக சாப்பிடுங்க. சூடாக சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஆற வச்சு கொடுத்து பாருங்கள். பாயாசம் வேண்டான்னு சொல்கிற பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வாசனையாக இருக்குங்க. இந்த ராயல் சேமியா பாயாசம் மிக்ஸ் வாங்கி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டான அருமையான சமையல் வீடியோ நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா Ammu cooking 360 சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். இந்த மாதிரி டேஸ்டான வீடியோவோட அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.